இன்றைக்கி பெருசாக எந்த வேலையும் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சோப்பு போடுறதுக்கு துணி நல்ல ஒரு வாட்டாக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் மழை கூறாப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சா, எப்போ மழை பெய்யுதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு நினச்சி அப்புறம் யோசித்தேன், எப்படினாலும் நம்ம தான் சோப்பு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் சோப்பு போட்டுடலான்னு கொஞ்சம் துணியை முக்கி வச்சுட்டு மீன் குழம்புக்கும் கூட்டி வச்சுட்டு பையனுக்கு வந்து மருந்து கொடுத்தேன். 2 நாள் அவனுக்கு ஒரே காய்ச்சல். அதனால நேற்று ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோமா, அவனுக்கு கொஞ்சம் மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. மீனை தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் மீன் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். பையன் கொஞ்சம் மீன் நல்லா சாப்பிடுவான்ட்டு. ஆனால் இன்றைக்கி உடம்பு சரியில்லாதனால அவன் ஒழுங்காகவே சாப்பிடலை. அது கொஞ்சம் மனசு சங்கடமாக போயிடுச்சு. அப்புறம் மீனை எல்லாத்தையுமே மீன் குழம்பு மீன் பொரியல் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பையனை தூங்க போட்டுட்டேன். தூக்கம் வருதுன்ட்டானா கொஞ்சோண்டி சோறு கொஞ்சம் முட்டையும் வறுத்து அவனுக்கு சோறு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் அவனை தூங்க போட்டுட்டு அதுக்காக துணி முக்கி வச்சுருந்தானே அதை ஃபுல்லாமே சோப்பு போட்டேன். பார்த்தா மழை பெய்யாத மாதிரி கொஞ்சம் வெளிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் துணியை ஃபுல்லாக காய போட்டுட்டு கீழே வாரேன், நல்லா மழை. சரி துவைச்ச துணியை அப்படியே வைக்க முடியாது, வச்சாலும் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடுமா, காயவே போடணும். அவ்வளோத்தையும் காய போட்டு மேலே செடியெல்லாம் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிட்டு நான் பார்த்து அதையெல்லாம் பார்த்து கொஞ்சம் நல்லா தளிர் விட்டுருந்துச்சி. அதையும் அப்படியே பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. ஹஸ்பண்ட் இன்றைக்கி 2:30க்கு மேலே தான் சாப்பிட வந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் இருக்குது, அதை வெட்டலான்னு அவங்கள லைனிங் துணியை வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வரல. சரி நாளைக்கு தச்சுக்கலான்ட்டு அப்படியே விட்டாச்சு. இன்றைக்கி டே ஃபுல்லாகவே இப்படி தான் போச்சு, கொஞ்சம் டல்லாக போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.